எட்டு சதவீத வாக்குகள் நாளைக்கு எலெக்ஷன் வச்சீங்கன்னா நாலு சதவீதமா மாறுகிற அளவுக்கு ஒரு மிக
அனைவருக்கும் வணக்கம். valaipechu ananthan இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. வீடியோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து வெளியான ஆடியோக்கள் சீமானை விட விஜய் தான் அதிர்ச்சியில் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் சரிந்தது நாம் தமிழர் கட்சியோட செல்வாக்கு, அப்படி நாம் தமிழர் கட்சி செல்வாக்கே சரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவர் தலைப்பு வச்சு பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி மேலேயும் அண்ணன் சீமான் மேலேயும் முழுக்க முழுக்க ஒரு வன்மவாதி பேசினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேசி வச்சிருக்காரு. இதே மாதிரி தான் விஜயலட்சுமி விஷயத்திலே வந்து வன்மத்தை வந்து கொட்டி வச்சாரு. அதில் அவர் என்னென்ன பேசினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிலடி தான் இந்த காணொலி.
மேடைகள்ல அவர் வந்து அவருடைய தரம் தாழ்ந்து தான் பேசுறாரு.
அதாவது அண்ணன் சீமான் வந்து பொது மேடையிலே பார்த்தீங்கன்னா தரந்தாழ்ந்து வந்து பேசுவாராம். அப்படியா? பொது மேடை அண்ணன் சீமான் என்ன தரந்தாழ்ந்து பேசினா அப்படின்னா, இந்த ரெண்டு பேர் படுத்திருக்காங்க ஆண்கள், இடையில வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால சீமான் பொது மேடையிலே வந்து தரந்தாழ்ந்து பேசுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படிங்களா? அப்போ வந்து ஆராசா வந்து பேசினாருங்களே திமுக, அதை அதையே நீங்கள் வந்து வீடியோ போட்டு கேட்கல. அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்ல உறவுல வந்து பிறந்தவர், நல்ல அப்பாவுக்கு வந்து பிறந்தவர். ஆனால் இவர் எடப்பாடி அவர்கள் வந்து கள்ள உறவுல பிறந்தவர்னாரு. அது வந்து தரந்தாழ்ந்த பேச்சு இல்லையா? அதாயே தரந்தாழ்ந்த பேச்சு, அதுக்கு நீ என்ன பதிலடி கொடுத்த? ஒன்றுமே இல்லை. சரி, ஸ்டாலின் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து பேசியிருக்காரு தெரியுமா? அந்த அங்கே வந்து மோடி அவர்கள் வந்து பார்த்தாரு, இந்த பக்கம் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தாங்க. அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் தொடர்புபடுத்தி பேசினாங்களே, அது உனக்கு தப்பாக தெரில. ஏய்யா படுத்திருக்காங்க அப்படின்னா அது கேஷுவலாக தமிழ்நாட்டு பா மொழி வழக்கில் படுத்திருக்காங்க, ரெண்டு பேர் ஆண்கள் படுத்துங்க, இடையில வந்து ஒரு பெண் படுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது என்னையா உனக்கு தப்பாக போயுது? அதுதான் சொல்கிறார், சீமானை வந்து தரம் தாழ்ந்து வந்து பேசுவார், சீமான் பொது மேடையிலே மரியாதை குறைவாக பேசுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்காந்து உருட்டுறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, மிகப்பெரியவரோட இவர் ஒளறல் வாயன், அதாவது அனந்தன் வந்து ஒரு ஒளறல் வாயன்னே நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வந்து வெளியாச்சு இல்லை, அதனால நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரளயம் வந்து வந்துருச்சு. இப்போ எலெக்ஷன் வச்சா நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத ஓட்டே வந்து வாங்காது, அந்த எட்டு சதவீத ஓட்டுங்கிறது நாலு சதவீதம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அதுக்கு அண்ணன் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசுறுங்கிறாரு, அப்புறம் வந்து தே பசங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு வார்த்தையெல்லாம் அதில் ஏதோ சொல்கிறாங்கல்ல, ஃபிகரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து மண்டையில் வச்சுக்கிட்டு இப்படிலாம் சீமான் பேசுகிறாரு, அதெல்லாம் பார்த்தா கட்சியில் எல்லாம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏயா உனக்கு உண்மை தெரியுமா? அது அண்ணன் சீமான் தான் பேசினார் அப்படின்னு சொல்லி அது என்ன ஆடியோ வந்து செக் பண்ணிங்களா? சீமான் பேசின ஆடியோன்னு சொல்லி உங்களுக்கு வந்து தெரியுமா? பிசிறுன்னு அவர் வந்து சொன்னதை அது காளியம்மாள் தான் சொன்னார்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த ஆடியோவையே திமுககாரங்க ஐடி திட்டமிட்டே வந்து வெட்டி ஒட்டி கட் பண்ணி அவங்க வெளியிட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் கேட்க மாட்டார். இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் செல்ஃபோனை வந்து போலீஸ்கார் வந்து திட்டமிட்டு வாங்குறாரு, அதில் இருக்க ஆடியோ வந்து ஒரு சிலதை எடுத்துக்கிட்டு இன்னும் சிலதை சேர்த்துக்கிட்டு அவங்க வந்து இப்படி வெட்டி ஒட்டி வெளி வெளியேறாங்களே, திமுகவோட அநாகரிக அரசியல். ஒருத்தனை வந்து எதுக்கணும் அப்படின்னா நேராக நின்று வந்து சண்டை போட துப்பு இல்லாமல் இந்த மாதிரி வந்து அவங்க பேசினதா ஆடியோ அது இதுன்னு சொல்லி நேருக்கு நேராக மோத தெரியாமல் இப்படி ஆடியோ வச்சு லீக் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி திமுக கேட்க இவருக்கு வந்து துப்பு இருக்காது, ஒளறல் மன்னனுக்கு துப்பு இருக்காது, நேராக வந்துடுவார். நாம் சீமானை வந்து அப்படி பேசி விட்டார் அப்படி பேசி விட்டார். அதாவது ஃபிகருன்ட்டாராம். என்ன யாரை ஃபிகர்னாருனே தெரில. அதில் அதில் அந்த சீமான் பேசும்போது கூட ஏதாவது நிறைய ஃபிகர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவில் வருதுல, அது நித்யானந்தா கூட தான் நிறையா ஃபிகர் இருக்குன்னு சொல்லி அந்த ஆடியோ ஃபேக்காகவே இந்த யூடியூப் போட்டோஸ் இவங்க எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதை இருந்தாலும் உண்மை நம்பிக்கிட்டான். ஏயா நீ சினிமா துறை தானே இருக்கிற, எவ்வளோ தூரம் ஃபேக் ஆடியோலாம் வருது, எவ்வளோ தூரம் ஏ தொழில்நுட்பம் வருது, எவ்வளோ தூரம் டெக்னாலஜியெல்லாம் மாறிடுச்சு, யாரோட குரல் யார் வேணால் எப்படி வேணால் பேசலாம். அப்போ ஒரு ஆடியோ வச்சு தான் நீ ஒரு தலைவர் வந்து இது பண்ணுவியா? மேடையிலே பேசுகிறாரு, கள்ள உறவுக்கு பிறந்தவர் இவருண்டு எடப்பாடின்னு. அதெல்லாம் கூட இது விதம் மிகப்பெரிய அது ஃபோனில் வந்து பேசுனாங்களா, அது உண்மையா எதுவுமே தெரில. அப்போ எதுவுமே தெரியாமல் நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா எதுக்கு இந்த வன்மத்தில் வந்து பேசுகிறீங்க? ஆனால் சீமான் அப்படி என்னையா தரந்தாழ்ந்து வந்து பேசிட்டார், யாரை தரந்தாழ்ந்து பேசிட்டாரு அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இதில் என்ன அப்படின்னா அண்ணன் சீமான் வந்து தனியாகவே நின்னா ஒரு கவுன்சிலர் கூட வாங்க முடியாது, ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது, ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியாது. குறைஞ்சபட்சம் விஜயோட கூட்டணி போகலான்னு சொல்லி நினச்சாரு. ஆனால் எனக்கு வந்த தகவல் படி இந்த வீடியோலாம் பார்த்துட்டு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிலாம் வைக்க மாட்டார், அவர் வந்து பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டணிலாம் வைக்க மாட்டாங்க. எப்படியா இப்படிலாம் பேசுகிற, ஒரு செல்ஃபோன்லாம் இது மேலே வந்து பார்த்து வைக்கணும், என்ன சீமான் உங்களுக்கு இது கூட தெரியலையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எள்ளி நகையாடி ஒரு வன்மவாதி. இவரை பார்க்கும்போது எனக்கு யார் மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த அதர்ம மனோஜ் இருக்காருல்ல, அவரை மாதிரியே தான் இருக்கும். இதே மாதிரி தான் விஜயலட்சுமி விஷயத்துக்கும் வந்து பேசினார். சீமான் வந்து தப்பு பண்ணாரா தப்பு பண்ணலையான்னு சொல்லி எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க வந்து சொல்கிறாங்க, அப்போ சீமான் தானே அதுக்கு வந்து பொறுப்பு, அது வந்து இப்படி அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்த்தீங்கன்னா உருட்டி ஏற்கனவே வீடியோ போட்டார். அவருக்கு நம்ம அப்பயே வந்து பதிலடி கொடுத்தோம். இவர் என்னன்னா தொடர்ந்து அண்ணன் சீமான் மேலே வன்மத்தை கொட்டணும், நாம் தமிழர் கட்சி மேலே வன்மத்தை கொட்டணும். அதுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அது வியூஸ் நல்லா போகும். சீமான அண்ணனை பற்றி திட்டி போட்டோம்னா நல்லா வியூஸ் போகும், ஆதரிச்சு போட்டோம்னா கம்மியாக தான் போகும், திட்டி போட்டால் ஒரு லட்சம் வியூஸ் வாங்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா யூடியூப்பில் எல்லாம் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும், நம்மளும் யூடியூப்பில் தானே இருக்கோம். அப்போ அவங்க பண்ணி வச்சுருக்காங்க, அதனால அந்த காசுக்காக நீங்கள் மாரடிக்கிறீங்க அப்படி சொல்லி ஓப்பனாக அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறேனே, இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லி நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாம் கலைஞ்சு போயிடுவாங்களா, எட்டு சதவீத ஓட்டு நாலு சதவீத ஓட்டாக மாறிடுமா? அதை ஒரு அடித்து சொல்கிறாராம். என்னையா பேசுறீங்க, என்னங்க பேசுறீங்க, நீங்கள் சுயநினைவோடு தான் இருக்கீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியே வந்து எழுப்பப்படுது. நீங்கள் சுயநினைவோடு தான் இருந்து ஒரு ஆடியோ வச்சு ஒரு தலைவர் நீங்கள் வந்து வீழ்த்திட முடியுமா? அவங்க எங்களுக்கு தெரியும் அவங்க எதுக்கு திட்டமிட்டே அந்த ஆடியோவெல்லாம் இப்படி இப்படி ஃபேக்காக வந்து ஒட்டி வெட்டி பரப்புறாங்கன்னா, ஆனால் சீமான் வந்து திராவிடத்தை வந்து எதுக்குறாரு, திராவிடம் அப்படின்னா தமிழர் அல்லாத வசதியாக வாழ்றதுக்கும் ஆள்றதுக்குங்கிறாரு. அப்போ திராவிடத்தை வந்து இவர் அடிக்கிற அடியில் வந்து அது சரி, இது திராவிட கோட்டை. அப்புறம் இவரை வந்து சரிக்கணும் அப்படின்னா நேராக மோதுங்க, அவரோட கருத்தியலோட மோதுங்க, அவரை என்ன வேணால் திட்டுங்க, நேராக நின்று திட்டுங்க, அவர் வந்து அப்படிங்க அவர் வந்து இப்படிங்கன்னு. ஆனால் கருத்தியல் ரீதியாக ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. என்னன்னா பர்சனல் அட்டாக் வந்து பண்ணிடுவாங்க. சீமான் வந்து அங்கே வந்து இப்படி இருக்காரு, அந்த பெண்ணோட தொடர்பு இருக்கா, இந்த பெண்ணோட தொடர்பு இருக்காரு, அவ்வளோதான் சொல்லுவாங்க. மிஞ்சி போனால் இந்த மாதிரி ஆடியோலாம் போட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, தே பசங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஐயோ அதில் இவரும் சொல்கிறாரு, எல்லா தலைவரும் பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் கோவம் வந்தால் எல்லாம் தமிழ்நாட்டில் திட்டுவாங்க, அதெல்லாம் வந்து இருக்காங்க. சார் இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே த நாம் தமிழர் கட்சியோட ஆட்கள்லாம் வந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து வெக்கக்கேடு. எட்டு சதவீதம் நாலு சதவீதம் வந்துருமா உனக்கு ஆசை, எட்டு சதவீதம் நாலு சதவீதம் வரும்னு சொல்லி அடுத்ததையும் கட்சி வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். நீங்கள் உட்காந்து நல்லா வந்து உருட்டுங்க, உளருங்க, கதறுங்க, தரந்தாழ்ந்து பேசுறதுக்கு யாருன்னு சொல்லி ஃபஸ்ட்டு அவங்கள கேட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே கேட்க கேட்க வாங்க. ஏன் ஒருத்தன் வந்து உங்கள் அதான் தரத்தை பற்றி இவர் பேசுகிறாரே, அந்த ஆடியோ வந்து வெளியிட்டாங்கல்ல, அவங்க அவங்களோட தரத்தை பற்றி இவர் பேசுவாரா? ஆடியோ வெளியிட்டாங்கல்ல, அவங்க தரத்தை பற்றி பேசுவாரா? மானங்கட்டவன் அவன் தான் மானங்கட்டவன். ஒருத்தன் ஒருத்தவங்க வந்து பர்சனலாக பெட்ரூமில் வந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை வந்து எட்டி பார்த்து ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டால் அவனுக்கு பேர் என்ன? அவன் தான் ஏன் தரந்தாழ்ந்தவன்? அவனை பேசி அவனை பேசாமல் வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு ஒன்றுமே தப்பு செய்யாத எங்களை பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் சீமான் வந்து என்ன தப்பு செஞ்சார், என்ன பேசிட்டார்? அப்படி ஒன்றும் இல்லை, பிசிறு காளியம்மாள்ன்ட்டார். அந்த காளியம்மாளாக்காவே சும்மா தான் இருக்காங்க, அவங்களும் கட்சிக்குள்ளே தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தெரியும் அண்ணன் சீமானை வீழ்த்துறதுக்கு எதையாவது ஒன்று சொல்லி இது பண்ணுவாங்க. அதனால தான் நீங்கள் உட்காந்துட்டு காளியம்மாள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவங்க எப்படியெல்லாம் கட்சிக்காக உழைச்சாங்க தெரியுமா, சீமானுக்கெல்லாம் ஒன்றும் செல்வாக்கு இல்லை, காளியம்மாளுக்கு தான் செல்வாக்கு, ஒரு பெண் அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதோ காளியம்மாளை வந்து இவங்க உருவாக்கின மாதிரி, இவங்க க திமுகவில் காளியம்மாளாக்கா வந்து உருவாக்குற மாதிரி சீமான் தாண்டா காளியம்மாள் அப்படிங்கிறவங்களே உருவாக்குனாரு. சீமான் இல்லைன்னா காளியம்மாள் அக்கா எங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது, சீமான் தான் உருவாக்குனாரு, அதை அவங்களே சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க அப்படி ஒன்றுமே இல்லாமல் ஒரு அடித்தட்டு மக்களை கொண்டு வந்து அங்கே உட்கார வச்சிருக்காரு. நீங்கள் அப்படி எவனையாவது கொண்டு வந்து உட்கார வச்சிங்களா? உங்கள் கட்சியோட முகவரியாக கனிமொழிக்கு அடுத்து, அதுவும் கனிமொழி கருணாநிதி மகன், அதுக்கடுத்து உங்கள் கட்சியில் யாரும் இருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்களா? அதே மாதிரி நத்தம் சிவசங்கரனை வந்து ஏதோ சொல்லிட்டாரு அப்படின்ட்டாரு இப்படின்ட்டாரு. நத்தம் சிவசங்கரனாக இருக்கட்டும், அக்கா காளியம்மாள் இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சி அந்த சீமான் தான் உருவாக்கி விட்டது. என்னைய முத கொண்டு நம்மளுக்கெல்லாம் வந்து அப்படி தான் வந்து வளர்த்து விட்றாரு. அப்போ அவரை போயிட்டு அவர் ஏதோ ஒரு வார்த்தை வந்து பிசுறுன்ட்டாரு மசுருன்ட்டாரு, அப்புறம் வந்து தே பசங்கன்னு சொல்லி யாரை யாரை திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க, அவதூறு வந்து பரப்புவீங்க. எங்களுக்கு தெரியும் அண்ணனை பற்றி, அண்ணன் எப்படி பேசுவார் ஒப்பாருன்னு. அது சொன்னீங்க அப்படின்னா கட்சியே கலைஞ்சு போயிடும், நாங்கள்லாம் போட்டே போட மாட்டோம், எட்டு சதவீதமே போயிடும், நாலு சதவீதம்னா நீ பைத்தியமா இல்லை வந்து என்னன்னு தெரில. ஒரு வன்மத்தோட உச்சியில் உட்காந்துட்டு தான் நம்ம ஐயா வந்து பேசுகிறாரு. பழைய பேச்சானதான் உங்கள் மேலே மரியாதை இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னொரு தடவை பேசுனீங்க அப்படின்னா யூடியூப் ப்ரொடியூசர் கொடுக்குற மரியாதையை கொடுத்துருவோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.